Coonoor UPASI வளாகத்தில் பதினோராவது முறையாக விசிட் செய்த கரடி கூண்டு வைத்தும் கூண்டில் சிக்காமல் டிமிக்கி கொடுத்து சென்றது. நீலகிரி மாவட்டம் Coonoor இல் உள்ள தென்னிந்திய தோட்ட அதிபர்கள் சங்கமான UPASI அலுவலகத்திற்கு அடிக்கடி கரடி விசிட் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளது. இங்குள்ள குடியிருப்பு கதவுகளை உடைத்து பொருட்களை சேதப்படுத்தி செல்கிறது. கரடியை பிடிக்க வனத்துறை சார்பில் கூண்டு வைக்கப்பட்டது. பதினோராவது முறையாக இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் மீண்டும் கரடி UPASI அலுவலகம் வந்தது. ஒரு மணி நேரத்திற்கும் மேல் UPASI வளாகத்தில் உள்ள சிமெண்ட் கற்களை பெயர்த்தெடுத்து கரையான்களை ரசித்து ருசித்து சாப்பிட்டது. நான்கு நாட்களுக்கு முன்பு UPASI வளாகத்தில் உள்ள இரண்டு அலுவலர்களின் வீடுகளின் கதவுகளை உடைத்து உள்ளே புகுந்து பொருட்களை நாசம் செய்தது. அலுவலர்கள் விடுமுறை காரணமாக வெளியூர் சென்றிருந்ததால் தப்பினர். பொதுமக்கள் நடமாடும் நேரமான அதிகாலை ஐந்து முப்பது மணி வரை கரடி UPASI வளாகத்தில் சுற்றித் திரிந்தது. UPASI வளாகத்திற்கு கரடி அடிக்கடி விசிட் அடிப்பதால் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். வனத்துறை தீவிர நடவடிக்கை எடுத்து கரடியை பிடிக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.